சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்
என்பது சும்மாவா வந்தது?
வீரன் அழகுமுத்துக்கோன் என்ன விதமான கொடூரத்தை அனுபவித்தார் தாயே என்று சோகமான முகத்துடன் உடைந்த குரலுடன் கேட்டான் அந்த சிறுவன் சிவா. என் மைந்தர்கள் மாவீரர்கள் என்னை காக்கும் பணியில் பெருந்துயரை அனுபவித்து இன்னுயிரை இழந்து தாங்கள் வாழ்வதற்கான சுவடுகளை ஏற்படுத்திச் செல்லும்போது நான் படும் வேதனை சொல்லி முடியாது என் மகனே. பாளையக்காரர்கள் அன்று என்ன செய்தார்கள்? தங்களுக்குள் ஆட்சி அதிகாரத்தை பிரித்து கொண்டார்கள். தங்கள் நிலங்களை தாங்களே நிர்வகிக்க முடிவு செய்தார்கள். இதற்காக அடுத்தவருக்கு அடிமைப்பட்டு வரி செலுத்த மாட்டோம் என்று சுதந்திர எண்ணம் கொண்டார்கள். இதனால் கோபமடைந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஒரு முடிவு செய்தது. தங்கள் படைகளுக்கு தலைவனாய் கான் சாஹிப் என்று அழைக்கப்பட்ட முகம்மது யூசுப் கானை பாளையங்களை நோக்கி படையெடுக்க அனுப்பி வைத்தது. ஒருபுறம் வங்கத்தை சிதைக்க ராபர்ட் கிளைவ் வடக்கு நோக்கி செல்ல, தெற்கு நோக்கி அனுப்பப்பட்டான் யூசுப் கான். வங்கத்தில் ராபர்ட் கிளைவ் பெற்ற வெற்றி தென்னகத்திலும் எதிரொலித்தது. எனவே முன்னிலும் அதிக உற்சாகம் கொண்டு பாளையக்காரர்களை அடக்க யூசுப் கான் படையெடுத்தான். கட்டாலங்குளம் வீரன் அழகுமுத்துக்கோனுக்கு எட்டயபுரம் மன்னர் ஜெகவீரராம பாண்டிய எட்டப்பன் மிகச்சிறந்த நண்பராக இருந்தார். அவர்களுக்குள் தலைமுறை தலைமுறையாக உறவு ஒப்பந்தம் இருந்திருந்தது. நெல்லை சீமை பாளையங்களில் இருந்த போர் வீரர்களில் அழகுமுத்துக்கோனின் இளமை மிடுக்கு எட்டயபுர மன்னன் மனதில் வெகுவாய் பதிந்திருந்தது. அதனால்தான் அழகுமுத்துக்கோனை முதன்மை படைத்தளபதியாக எட்டயபுரம் மன்னர் அறிவித்திருந்தார். ஆங்கிலேய கம்பெனியினரின் தளபதியாக யூசுப் கான் அப்போது கப்பம் வசூலிக்க பாளையங்களை நோக்கி படையெடுத்து வந்தான். அந்நாளில் செழிப்பும் மிக பெரிதுமான எட்டயபுரத்தைச் சுற்றி வந்தபோது அமைச்சர் ராமநாத பிள்ளை அழகுமுத்துக்கோன், குமார அழகுமுத்து ஆகியோருடன் ஆலோசனை செய்த எட்டயபுரம் மன்னர், வியாபாரம் செய்ய வந்த கம்பெனியர்களுக்கு வரி வசூலிக்க உரிமை ஏது என்று கேள்வி எழுப்பி ஒரு கடிதம் அனுப்பினார். வரி வசூலிக்கவே அந்த பகுதிக்கு படையெடுத்து வந்த யூசுப் கான் இதனால் கோபம் தலைக்கேற எட்டயபுரம் அரண்மனையை சிதைக்கும் நோக்கத்துடன் முன்னேறினான். ஆனால் அதை எதிர்பார்த்திருந்த அவர் தன் மக்களை பாதுகாப்பான பகுதிக்கு நகர்த்திவிட்டு அந்த இடத்தை வெற்றிடமாக விட்டிருந்தார். தன் படைகளுடன் முற்றுகையிட வந்த யூசுப் கான் அங்கே படை வீரர்களோ தளபதிகளோ யாருமில்லை என அறிந்தான். குருமலைத்துறை என்பவரை எட்டயபுரம் மன்னராக அவனே நியமித்தான். அப்போதுதான் படையினர் அருகே உள்ள பெத்தநாயக்கனூர் கோட்டையில் இருப்பது அவனுக்கு தெரிந்தது. அந்த படையை அழகுமுத்துக்கோன் தலைமை தாங்கி நடத்துவதும் தெரிந்தது. எதிர்பாராத இரவில் பெத்தநாயக்கனூர் கோட்டையை தகர்க்க படையை நடத்தினான் கான் சாஹிப் என்ற யூசுப் கான். அந்த போரில்தான் அந்த கொடூரனின் செயலை நினைத்தாலே என் நெஞ்சு பதறுகிறது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.